நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வேர்க்கிளம்பி பகுதியில் நம்ம நண்பர் வந்துட்டு வேலை பார்த்துட்டு இருந்தார். அப்போது ரொம்ப நாளாச்சு அவரை பார்த்து. அதனால் அந்த பக்கமாக போன போது அவரை பார்த்து நான் பேச போன போது, அப்போ வேலைக்கு எத்தனை மணிக்கு வர்றீங்க, எத்தனை மணிக்கு வேலை செய்கிறீங்கன்னெல்லாம் நான் கேட்டேன். அது ஏன்னா நம்ம சேனலில் 8 மணி தொட்டு 5 மணி வரை வேலைன்னு நம்ம சொன்னால் யாருமே நம்புறது கிடையாது. அதாவது நம்ம வேர்க்கிளம்பி அந்த சுற்று வட்டார பகுதிகள், அதே மாதிரி தக்கலைக்கு இந்த பக்கம் எல்லாமே 8 மணி டு 5 மணி வரை தான் கொத்த வேலை. நம்ம செய்யக்கூடிய டைம் அதான். அதை பற்றி பேசணும். அடுத்து அவர் நிற்கிற இடத்த பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு குறுகலான ஒரு இடம். பார்த்தீங்கன்னா அவருக்கு உடம்பு வாக்கு கணக்காக இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாம் நின்று வேலை பார்த்ததோட கஷ்டம் தான். ஏன்னா அந்த காம்பவுண்டு ஒட்டி அந்த வீடு இருக்கனால அந்த வேலை செய்யக்கே ரொம்ப கஷ்டம்தான். இருந்தாலும் அந்த இடத்துல அசால்ட்டாக நின்று வேலை பார்த்துட்டு இருந்தார். திருப்பி நம்ம வேலை காரியங்கள் கதைகள் எல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். வீடியோ எடுத்து போடுவேன்னு சொன்னேன். ஆமாம் போடுங்க, பிரச்சனை இல்லைன்னு சொன்னார். ஏன்னா நம்ம ஒரு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிடிக்காது வீடியோ எடுக்கிறது. நம்ம அண்ணன்ட்ட கேட்டேன், இப்படியாகும் நான் இப்படி ஒரு சேனல் தொடங்கியிருக்கேன், அதை பற்றி வீடியோ போடலாமான்னு. ஓ நம்ம என்ன வேறு என்ன மோசடியாக பண்ண போகிறோம், கொத்த வேலை செய்துட்டு இருக்கோம், நீங்கள் வீடியோ போடுறேன்னு சொல்கிறீங்க, அதில் என்ன தப்பு இருக்குன்னு யதார்த்தமாக பேசினார். ரொம்ப சந்தோஷமாக இருந்து. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துக்குள்ள ஒரு இடத்துல ஒரு வேலை செய்ய இடத்துல பார்த்தபோது அவ்வளோ சந்தோஷம் மகிழ்ச்சியாக இருந்தது. காரணம் நம்ம இடத்துல வேலைன்னு சொன்னாலே அது தனி ஒரு கெத்து தான். அது எப்போவும் அந்த கெத்துன்னு சொல்லி ஒன்று ரெண்டு பேர் பிடிக்காது, கெட்ட வார்த்தை பேசுவாங்க. அது பேசுகிறவங்க பேசிட்டு போட்டோம், நமக்கு நம்ம வீடியோக்களை காரியங்களெல்லாம் பார்த்துட்ருப்போம். நமக்குன்னு ஆதரவு ஒரு 10 பேர் இருந்தால் போதும். நான் பார்த்தீங்களா அந்த எவ்வளோ சந்துக்குள்ளதுன்னு இவர் வேலை பார்த்துட்டு இருக்காரு பார்த்தீங்களா. நம்ம வேலை இப்படி தான் எவ்வளவு சம்பளம் 1200 ரூபா கிடைக்கும்னு சொல்லுவாங்க, 1100 1100 கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த வேலை செய்யும்போது தான் அதோட வலி தெரியும். அது வாங்கணும்னா காலையில் 8 மணி தொட்டு சாயங்காலம் 5 மணி வரைக்கும் ஏத்தம் இட்டால் தான் வாங்க முடியும், ஏத்தம் போட்டால் தான் வாங்க முடியும். அப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு சிக்கலான இடம். ஆனால் அந்த வேலை நேர்த்தியாக செய்யார். அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். எவ்வளோ சிக்கலான இடத்துல நின்னாலும் அந்த வேலையில் அவர் குறை வைக்கல. அதான் நம்ம இடத்தோட தனி ஒரு ஸ்பெஷாலிட்டி. சும்மா எப்படியாவது அழைச்சி ஒழிச்சு வச்சுட்டு போகணுன்ற எண்ணமே நமக்கு வராது. அதாவது வாங்குகிற பைசைக்கு துல்லியமான வேலை செய்யணும், பார்க்கும்போது ஒரு அழகாக இருக்கணும். அப்போ நான் இதை பார்த்து ஆச்சரியப்பட்டேன். ஏன்னா அவ்வளவு ஒரு ஒரு அடி கேப்பு தான் இருக்கும். அந்த இடத்துல நின்று அவர் திறமையாக வேலை பார்த்துட்டு இருக்காரு. அப்போ இதே மாதிரி வேலை பார்க்குற எத்தனையோ பேர் இருக்காங்க. எல்லாருக்கும் சமர்ப்பணம். ஏன்னா எவர் மட்டும் கிடையாது, சிலப்போ வெளியூர்லேயும் இதே மாதிரி திறமையான ஆட்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அதனால தான் ஒட்டுமொத்தமாக தான் நம்ம வாழ்த்து சொல்லணும் தவிர்த்துட்டு அப்படி தனியாக இல்லை. இருந்தாலுமே நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் அது தனி ஸ்பெஷல். நான் அதை விட்டு கொடுக்கவே மாட்டேன். ஏன்னா நம்ம கொத்த வேலைக்கு புகழ்பெற்ற ஒரு மாவட்டம். அந்த மாவட்டத்தில் திறமையான வேலைக்காரங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அதில் நம்ம அண்ணன் ஒரு ஆள். அண்ணனை பார்த்து பேசி அப்படியே நம்ம வேலை நேரம் எல்லாம் இப்போவும் கேட்டேன், இன்றைக்கும் கேட்டேன். 8 மணி விட்டு 5 மணி தான் சொன்னார். ஏன்னா நம்ம இடத்துல அப்படி தான் வேலை பார்த்துட்ருக்கோம். வீடியோ பார்க்குற வெளியூர் ஆட்கள் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க நிறைய பேர். ஆனால் நம்ம உள்ளூரில் நிறைய பேர் இப்படி செய்யலைன்னு கமெண்ட் பண்ணி ஆட்களும் உண்டு. ஆனால் உண்மையிலே நம்ம வேலை கொத்த வேலை எப்போவுமே கெத்து தான். பார்த்து பாருங்கள், நம்ம அண்ணா எப்படி திறமையாக நின்று வேலை பார்த்துட்ருக்காரு. இனிமேல் வீடியோ பார்த்துட்டு அவர்கிட்ட எப்படி வீடியோ எடுத்தீங்கெல்லாம் கேட்பாங்க. சரி, கேட்டுட்டு போட்டோம். நம்ம யதார்த்தமான வாழ்வியல் தான் நமக்கு எப்போதும் வெற்றியை தரும். அதுதான் என்னோடய வீடியோக்களும் அப்படி தான். நம்ம வீடியோவில் தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இன்னும் இதே மாதிரி நிறைய சிறப்பான தரமான கொத்தவேலை சம்மந்தமான வீடியோக்கள் பார்க்கலாம். சன்சைடு தேய்ச்சி ஒரு மாதம் ஆன பிறகு வந்து உருட்டு வைக்க வந்திருக்காரு. இருந்தாலும் திறமையை வைக்காரு. அவருக்கு ஒரு பிக் சல்யூட். வணக்கம் நண்பர்களே.